திருச்சி மாவட்டம் கொள்ளிடம் பாலத்தின் கீழ் மண்ணரிப்பு ஏற்படாமல் கட்டப்பட்ட தடுப்பணை 200 மீட்டர் அளவுக்கு தடுப்பணை உடைந்தது. மேலும் கொள்ளிடம் பாலத்தின் அருகில் உயர் மின்னழுத்த கோபுரத்தின் கான்கிரீட் தூண்கள் சாய்ந்து விழும் நிலையில் உள்ளது. போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணையில் இருந்து 1,20,000 கன அடி நீர் திறந்துவிடப்படுகின்றது. திருச்சி மாவட்டம் முக்கொம்பு மேலணைக்கு 1,06,000 கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கின்றது. இதில் காவிரியில் 31,000 கன அடி நீரும் 68,000 கன அடி நீரும் சென்று கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் நேப்பியர் பாலம் அருகே மண்ணரிப்பு ஏற்பட்டு பாலம் உடையாமல் இருப்பதற்காக பாலத்தின் அருகே பக்கவாட்டு பகுதியில் தடுப்பணை கட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் 68,000 கன அடி நீர் வந்து கொண்டிருப்பதால் தடுப்பணையில் ஒரு பகுதியில் சுமார் 200 மீட்டர் வரை உடைந்துள்ளது. நேப்பியர் பாலத்தின் மண் அரிப்பு ஏற்பட்டதன் காரணமாக அதை பாதுகாக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் தடுப்பணை கட்டப்பட்டது. அங்கு தேங்கி இருந்த தண்ணீரில் பலர் குளித்து வந்தனர். இதுவரை அங்கு குளித்த 4 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் அந்த தடுப்பணை உடைந்துள்ளது. மேலும் கொள்ளிடம் பாலத்தின் அருகில் உயர் மின்னழுத்த கோபுரத்தின் கான்கிரீட் தூண்கள் சாய்ந்து விழும் நிலையில் உள்ளது. இதனால் கொள்ளிடம் ஆற்றில் யாரும் செல்லாமல் இருப்பதற்காக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அங்கே நின்றுட்டு இருக்கேன். நீ அங்கே போயிட்டு நான் லைவ் லிங்க் கூட நான் போட்டுறேன். ம்.